வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் இருக்கார் பார்த்தீங்களா, அதிகாரப்பூர்வமாக நாங்கள் எப்போதுமே பாகிஸ்தான் பக்கம் தான் இருப்போம், நாங்கள் பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எர்டோகன் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காரு. ஆல்ரெடி பைகாட் துருக்கி, பைகாட் அஜர்பைஜான் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகி இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக துருக்கி சப்போர்ட் பண்ணியிருக்கானுங்க, இன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டானுங்க. ஆனால் இந்த போர் நடந்த காலகட்டத்தில் துருக்கியுடைய ட்ரோன்ஸ் தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக துருக்கிக்கு டூர் போகிறத தவிர்க்கணும், அஜர்பைஜானுக்கு டூர் போகிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காங்க சமூக வலைதளத்தில். அதனால இப்போ துருக்கிக்கு எதிராக மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க இந்திய மக்கள். உதாரணத்துக்கு சுற்றுலா செல்வதற்கான முன்பதிவு இருக்குது பார்த்தீங்களா, முன்பதிவு அது 60% வந்து ட்ராப் ஆகிருக்கு. துருக்கி அஜர்பைஜான் செல்றதுக்கு 60% வந்து சரிவை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி புக் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணிக்கிருக்காங்க, புக்கிங்கை கேன்சல் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. நன்றி கெட்டவனுங்க, 2023 நிலநடுக்கம் ஏற்பட்ட போது முதல் ஆளாக துருக்கிக்கு உதவி செஞ்சது யார் தெரியுமா? நம்ம இந்தியா தான், பாகிஸ்தான் கிடையாது. இந்தியா தான் ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேரில் ஹெல்ப் பண்ணுது. போர் விமானங்கள்லாம் அனுப்பி மீட்பு பணியில் நம்ம இறங்கினோம். தேசிய பேரிடர் மீட்பு படையை அங்கே துருக்கிக்கு அனுப்பி வச்சோம். அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த போரில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கானுங்க துருக்கி. அதனால தான் இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக துருக்கியை பைக்காட் பண்ணணும் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இப்போ ட்ரெண்ட் பண்ணி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்கத்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னா இன்னொரு பக்கத்து ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது நடந்திருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக. அது என்னப்பா ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னா, சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நக்சலைட்டுகளுக்கு எதிரான ஆபரேஷன் தான் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது. சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் கர்ரேகுட்டா அப்படிங்கிற மலைப்பகுதியில் லாஸ்ட் 21 நாட்களாக நம்மளுடைய சிஆர்பிஎஃப் வீரர்கள் மற்றும் எஸ்டிஎஃப் இருக்காங்களே, அவங்க தேடுதல் வேட்டையில களமிறங்கி 31 நக்சலைட்டுகளை சுட்டு கொண்டிருக்காங்க. 31 நக்சல்கள் லாஸ்ட் 21 நாட்களில் சுட்டு கொலை அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அமித்ஷா இது தொடர்பாக என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னா, இந்த ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட்ல நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் யாருக்குமே எந்த பாதிப்பும் ஏற்படலை, கர்ரேகுட்டா மலையில் நம்மளுடைய இந்திய தேசிய கொடி கம்பீரமாக பறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு ஹாப்பியான நியூஸை வெளியிட்டிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? துருக்கி யூனிவர்சிட்டியுடன் JNU university போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரத்து செய்யப்பட்டிருக்கு.
துருக்கி யூனிவர்சிட்டியோடு போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை JNU பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. நேஷனல் செக்யூரிட்டியை கருத்தில் கொண்டு இந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா அஃபிஷியலாக துருக்கி, அதனால நேஷனல் செக்யூரிட்டியை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ JNU தெரிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. பாஜகவுடைய தொண்டர்கள் இருக்காங்களே, தமிழக பாஜகவுக்கு அடிக்கடி ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால அப்படியே கட்சியை அதிமுக கிட்ட அடகு வச்சதுக்கு அர்த்தம் கிடையாது. இப்போ திமுக கிட்ட காங்கிரஸ் வந்து கட்சியை அடகு வச்சுட்டு சும்மா இருக்காங்களே, அது மாதிரி கிடையாது. பாஜக திமுகவை வீழ்த்துவதற்காக இந்த கூட்டணி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குன்னு பாஜகவுடைய வளர்ச்சி இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வசந்த் லட்சுமணன் அப்படிங்கிறவர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஒரு அதிமுகவுடைய நிர்வாகியுடைய புகைப்படத்தை போட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அசோக் இவர் வேளச்சேரியுடைய ADMK candidate 2026, இவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் லட்சுமணன் பதிவு போட்டிருக்காரு. எனது வேளச்சேரி தொகுதியில் 2026 அதிமுக வேட்பாளர் நிப்பாட்ட போறாங்களா? அது எப்படி முடியும்? 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்த வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியெல்லாம் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. தென்சென்னையில் 2024 தேர்தல் முடிவுகள் ஊருக்கே தெரியும். அதில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி 51,353 வாக்குகள் வாங்கியிருக்கு. அதிமுக வெறும் 23,209 வாக்குகள் வாங்கியிருக்கு. அப்போ அதிமுக வாங்கிய வாக்குகளை விட 2 மடங்குக்கு அதிகமாக பாஜக வேளச்சேரி தொகுதியில் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்படி இருந்தும் அதிமுகவுடைய கேண்டிடேட்டா, எம்எல்ஏ கேண்டிடேட்டா வேளச்சேரியில் இப்படி இருக்கக்கூடாது. சரி ஓகேன்னு சம்மதம் தெரிவிச்சிட்டிங்கன்னா பாஜகவை அதிமுகவில் வந்து அடகு வச்சதுக்கு சமம். அப்படி எந்த ஒரு முடிவையும் நயினார் நாகேந்திரன் டெல்லி மேலிடம்லாம் எடுத்துடக்கூடாது. வேளச்சேரி தொகுதி பிஜேபி தான் போட்டியிடணும். 2024 அண்ணாமலை தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். 2024 மக்களவைத் தேர்தலில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளெல்லாம் பாஜக செகண்ட் பிளேஸு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாங்களோ அந்த எல்லா தொகுதிகளையும் 2026 பிஜேபிக்கு தான் ஒதுக்கணும் அப்படிங்கிறது அண்ணாமலை தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை தமிழக பாஜக தலைவர்கள் ஃபாலோ பண்ணுங்க, இதில் மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.